அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மார்கழி மாதத்தோட சிறப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதனாலே நமக்கு நினைவுக்கு வர்றது அதிகாலை குளிரும், வீடுகளுக்கு முன்னால் போடக்கூடிய பெரிய வண்ண கோலங்களும், கோயில்களில் வழிபாடுகளும், பிரசாதமாக கொடுக்குற சூடான வெண்பொங்கலும் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். தேவலோகத்தில் வாழக்கூடிய தேவர்களுக்கு தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையில் பகல் பொழுதாகவும், ஆடியிலிருந்து இந்த மார்கழி மாதம் வரைக்கும் இரவாகவும் கருதப்படுது. இதில் பகலை உத்தராயணம்னும் இரவை தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதன்றது தேவலோகத்தோட விடியற்காலை நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்தம், அதை உஷத்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதத்தில் அதிகாலையிலே எழுந்து நீராடி இறைவனை வணங்கினாக்க ஆரோக்கியத்தோட குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு தேவர்கள் ஆசீர்வதிப்பாங்களாம். அறிவியல் படி பார்த்தோன்னாலும் மார்கழி மாதத்தில் தான் ஓசோன் படலம் பூமிக்கு அருகில் காலை 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்குதாம். ஓசோனை சுவாசிக்கிறதால உடல் நலத்துக்கு நல்லது அப்படின்ற காரணத்தால் தான் பெண்களை காலையில் கோலம் போடவும் ஆண்களை பஜனை பாடல்கள் பாடவும் நம்ம முன்னோர்கள் செய்தார்களாம். தனுர் மாதம் என்று அழைக்கப்படும் இந்த மார்கழி மாதம் ஆண்டவனை தொழுவதற்காகவே உருவான மாதம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனால தான் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவனை தொழுவதற்கு கவனம் செலுத்தி மங்கள காரியங்கள் எதுவும் நிகழ்த்தப்படுவதில்லை. சிவன் கோவில்களில் திருவம்பாவையும் திருமால் ஆலயங்களில் திருப்பாவையும் ஒலிக்கக்கூடிய அற்புதமான மாதம் இது. மார்க்கண்டேய புராணம் மார்கழியை மரணத்தை வெல்லும் மார்கழி அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இந்த மாதத்தில் தான் மார்க்கண்டேயர் சிவபெருமானை வணங்கி மரணத்திலிருந்து தப்பி நித்திய வாழ்வை பெற்றாராம். அழகிய தமிழால் அரங்கனை ஆண்ட ஆண்டாள் விரதமிருந்த புண்ணிய காலம் இது. ஹனுமன் பிறந்த மாதமும் இதுதான். சொர்க்க வாசல் திறக்கும் ஏகாதசி திருவிழா நடத்தக்கூடிய மாதம் மார்கழி. மார்கழியில் வர்ற திருவாதிரை நட்சத்திர நாளில் தான் ஆடல் வல்லாளான நடராஜனுக்கு திருவாதிரை திருவிழாவும் கொண்டாடப்படுது. பாவை நோன்பும் திருவெம்பாவை நோன்பும் நோற்கப்படுகின்றது இந்த மார்கழி மாதத்தில் தான். விநாயகர் சஷ்டி விரதம், திருத்தணிகை கோயிலில் படி உற்சவ விழா ஆகிய விசேஷங்களும் இந்த மாதத்தை பெருமை சேர்க்குது. வெற்றியின் அதிபதி என்று போற்றக்கூடிய சூரிய பகவான் யோக நிலையில் இருக்கும் காலம் இது அப்படின்றதால அந்த காலத்தில் உயிர்கொலை எதுவும் செய்யக்கூடாது. அதனால தான் மன்னர்கள் மார்கழியில் போர் செய்ய மாட்டாங்களாம். மார்கழியில் தான் மகாபாரத போர் நடந்தது. அதனோட தாக்கமாகத்தான் அந்த காலத்தில் போர்கள் எதுவும் மார்கழி மாதத்தில் செய்வதில்லை அப்படின்னு சொல்லப்படுது.
பாற்கடலை கடைஞ்சது, அதனால் ஆழகால விஷம் வந்தது, அமுதம் பெற்றது எல்லாமே இந்த மார்கழி மாதத்தில் தான். இந்திரனோட கோபத்தால் பெருமழை பெஞ்சு கோகுல மக்கள் இன்னல் அடைந்த போது கண்ணன் கோவர்த்தனகிரியை தூக்கி மக்களை பாதுகாத்ததும் இந்த மார்கழி மாதத்தில் தான். திறக்கப்பட கோயிலாயும் திறக்க செய்து பக்தி மனம் கமழ செய்யும் மாதம் இந்த மார்கழி. மார்கழி மாதத்தில் தான் மனித உடம்பில் சமநிலையையும் ஸ்திரத்தன்மையும் கொண்டு வருவதற்கு உகந்த நேரம். இதுக்கான பிரத்யேக யோக பயிற்சிகள் நமது கலாச்சாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மும்மூர்த்திகளின் ஒட்டுமொத்த அவதாரமாக கருதப்படுகின்ற தத்தாத்திரேயர் அவதாரம் செய்தது இந்த தத்தாத்திரேய ஜெயந்தி வருவது இந்த மார்கழி மாதத்தில்தான். பார்வதி தேவி அன்னபூரணியாக அவதாரம் எடுத்ததும் இந்த அன்னபூர்ணி ஜெயந்தி இந்த மாதத்தில் தான் வருது. இந்த மாதத்தில் தான் ராமனுக்கும் சீதைக்கும் கல்யாணம் நடந்ததை வடநாட்டுக்காரங்க நம்புகிறாங்க. துளசிதாசர் தன்னுடைய ராமசரித மானசத்துலேயும் இதைத்தான் சொல்லியிருக்கார். ஆன்மீகத்தை வலியுறுத்தக்கூடிய இந்த ஆனந்த மார்கழியில் வாயிலார் நாயனார், மானக்கஞ்சார நாயனார், சாக்கிய நாயனார், சடைய நாயனார், இயற்பகை நாயனார்னு பல நாயன்மார்கள் தோன்றியிருக்காங்க. ஆழ்வார்களில் தொண்டரடி பொடி ஆழ்வாரும் இந்த மார்கழி மாதத்தில் தான் திரு அவதாரம் செஞ்சார். தற்போதைய காலகட்டத்தில் ரமண மகரிஷி, பாம்பன் சுவாமிகள், அன்னை சாரதா தேவியார் போன்ற ஞானியர்கள் தோன்றிய மாதமும் இந்த மார்கழி மாதம்தான். அதனால் மாதாவை வணங்காத சிசுவும் மார்கழியில் இறைவனை வணங்காத ஜீவனும் வீண் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் அழகை பெறணும் அப்படின்னு விரும்பினாங்கன்னா அவங்க செய்யக்கூடிய நோன்பு ஒன்று பற்றி இந்த விஷ்ணு புராணம் சொல்லுது. இந்த நோன்பு மார்கழி மாதத்தில் தான் நடைபெறும். அப்போது அவி உணவே கொள்ளுதல் வேண்டும். அதாவது வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு அந்த புராணம் சொல்லுது. மார்கழி மாதத்தில் ஆயர் மகளிர் காத்தியாயினி தேவியை வழிபட்டு அவி உணவு உண்டு கண்ணனை அடைந்தார்கள் அப்படின்னு பாகவதம் சொல்லுது. இதனை பின்பற்றி தான் ஆண்டாளும் காத்தியாயினி நோன்பிருந்து மாலவனை கணவனாக அடையிறாங்க. இந்த நோன்பை தான் பாவை நோன்புன்னு சொல்லப்படுது. ஸ்ரீமன் நாராயணனை அடையக்கூடிய உயர் வழி தான் சரணாகதி. உன்னை தவிர யாரையுமே நான் கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன், நீ என்னை ஆட்கொள் அப்படின்ட்டு இந்த பூமியில் துளசி செடியில் அவதரித்த ஆண்டாள் 30 நாள் கடுமையான நோன்பு இருந்து எண்ணியபடியே இறைவனை துணைவனாக அடைஞ்சிடுறாங்க. உண்மையான பக்தியின் மூலம் ஆண்டவனை நிச்சயம் அடைய முடியும் அப்படின்னு இந்த கலி உலகத்திலையும் வாழ்ந்து காட்டியவங்க ஆண்டாள். அவங்க நோன்பிருந்த காலம்தான் இந்த மார்கழி மாதம். அதே போல் எல்லா வைணவ திருக்கோயில்லையும் கூடாரவல்லின்ற வைபவம் இந்த மார்கழி மாதத்தில் தான் சிறப்பாக கொண்டாடப்படுது. மார்கழி மாதம் வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜையை ஆண் பெண் ரெண்டு பாலாருமே செய்யலாம். இதுக்கு குருவார பூஜை அப்படின்னு பேர். இந்த பூஜையை செய்கிறதால சகல ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கும். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் அதிகாலையில் கோலம் போட்டு அதுக்கு மஞ்சள் பூசணி பூவை வைப்பாங்க.
கோலம் போடுறதால ஓசோன் காற்றை நம்ம சுவாசிக்கிறதோட மனசுக்கு உற்சாகம், நிறைவாற்றல் இதெல்லாமே கிடைக்கும். மன ஒருமைப்பாடு இருந்தால் தான் நம்ம புள்ளிகளை சரியாக ஒருங்கிணைச்சு கோலம் போட முடியும். மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி கோலம் போட்டு நடுவில் பசுஞ்சாண உருண்டையை வச்சு அதில் ஒரு பரங்கி பூ இல்லை பூசணி பூவியாவது வைப்பாங்க. இந்த பழக்கம் எப்படி வந்ததுனாக்க பாண்டவர்கள் காலத்தில் தோன்றினதாக சொல்லப்படுது. மார்கழி மாதத்தில் பாரத போர் நடந்தப்ப பாண்டவர்கள் வீட்டை அவர்களை சார்ந்த போர் வீரர்கள் வீட்டையும் அடையாளம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வீட்டு வாசலை வந்து சாணத்தால் மெழுகி கோலம் போட்டு ஊமத்தும்பு வைப்பதுக்கு ஏற்பாடு செய்கிறாராம் இந்த வியாசர். அந்த அடையாளத்தை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு தகுந்த பாதுகாப்பை பகவான் கிருஷ்ணர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னையிலேருந்து கோலத்தின் நடுவில் இந்த பூ வைக்கிற பழக்கம் தொடர்ந்து வருது. தங்கள் வீட்டில் வந்து திருமண வயதுடைய பெண் இருக்கிறா அப்படின்றத தெரிவிக்க அடையாளமாகவும் அந்த காலத்தில் இந்த வழக்கம் கையாளப்பட்டதாம். மார்கழியில் பரங்கி மலர் வச்சாக்க தை மாதத்தில் திருமணம் கைகூடி வரும் அப்படின்றது நம்ம முன்னோர் வாக்கு. போகி பண்டிகையோட முடியுது இந்த மார்கழி திங்கள். மறுநாள் வந்து மங்களகரமான பொங்கல் வந்து வருது. இந்திரனுக்கு போகி அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. மேகத்தின் அதிபதி தான் இந்த இந்திரன். வேதத்தில் இந்திரனை பற்றி பல துதிகள் இடம்பெற்றிருக்கு. மழை பெஞ்சாதான் பயிர்கள் செழிக்கும், உயிர்கள் வாழும். அதனால தான் பண்டைய நாளில் இந்திரனை வந்து போகி அன்னைக்கு பூஜிக்கக்கூடிய வழக்கம் இருந்தது. மாதங்களில் நான் மார்கழி என்பது கிருஷ்ண பரமாத்மாவின் வாக்கு. மார்கழி முழுசும் அதிகாலையில் நீராடி இறைவன் நாமாவை ஒரு தடவையாவது நம்ம ஜபிச்சாலே கோடி முறை ஜபித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது பகவானோட வாக்கு. மார்கழி மாதம் விரதம் இருந்து திருப்பாவை 30 பாராயணம் செஞ்சு ஸ்ரீ கோதை நாச்சியாரையும் ஸ்ரீமன் நாராயணனையும் வழிபட்டாலே தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பை பெறலாம். கன்னி பெண்களுக்கு திருமண தடை நீங்கி நல்ல வரன் கூடி வரும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் நஷ்டம் நீங்கி லாபம் ஏற்படும். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் ஆண்டவனை மனதார துதித்து மகிழ்ச்சியான வாழ்வை நாம் மேற்கொள்வோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.